மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி பங்குனி ஒன்று வியாழக்கிழமை காரடையான் நோன்பு, சுமங்கலி நோன்பு. பகல் பன்னெண்டரை வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். பால் பழம் மட்டும்தான் சாப்பிடணும். யாரு? பெண்கள். ஆண்கள் இருக்கக்கூடாதா? இருக்கலாம், தப்பில்லை. பத்தரை டு பன்னெண்டு சரடு மாத்திக்கிறது, தாலி சரடு மாத்திக்கலாம், நல்ல நேரம். பத்தரை டு பன்னெண்டு இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் நிம்மதியாக இந்த காரடையான் நோன்பு பயன்படும். பெண்கள், திரும்பவும் சொல்றோம், சுமங்கலி பெண்கள் பன்னெண்டரை வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். பத்தரை டு பன்னெண்டு சரடு மாத்திக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பங்குனி ஒன்று அன்று சூரியன் மீனத்திற்கு வருகிறார். குருவனோட ராசியில சூரியன் வர்றார். அது ஒரு சிறப்பு. சூரியன் பாதி கெட்ட கிரகம், பாதி நல்ல கிரகம், உஷ்ண கிரகம், நெருப்பு. குரு எந்த நெருப்பையும் நல்ல நெருப்பாக மாற்றக்கூடியது, வெளிச்சமாக மாற்றக்கூடியது. நெருப்பை வெளிச்சமாக மாற்றுகிற ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாத உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால பிரார்த்தனைகள் முக்கியம். பரணி நட்சத்திரம், அதுவும் பரணினாவே நெருப்பு நட்சத்திரம் அது. எனவே வழிபாடு முக்கியம். விரத வயிற்றில், விரதம் இருக்கிற வயிற்றில் ஜடராக்னி என்கிற ஒரு அக்னி உருவாகும். அந்த அக்னி நம்மை சிரமப்படுத்தாது, சுத்தப்படுத்தும் என்பது சாஸ்திரம். பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். பழங்கள் எவ்வளோ வேணா சாப்பிடலாம், பால் எவ்வளோ வேணா சாப்பிடலாம், எல்லா வகை பழங்களும் சாப்பிடலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். அதுக்காக வாழைப்பழம் நிறைய சாப்பிட்டு சர்க்கரை ஏற்றிக்க வேண்டாம், பார்த்துக்கோங்க. உங்கள் நோன்பு சிறக்க வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.